The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். dragon படம் பார்த்திருப்பீங்க. அதுல போலியான இன்ஜினியரிங் சர்டிபிகேட்டை வச்சு வேலைக்கு சேர்ந்து அதுக்கப்புறமா அந்த ஹீரோ சந்திக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் ரொம்ப சூப்பராகவே காட்டியிருப்பாங்க. எனக்கு அந்த படம் பேசிக்கா ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா ரியல் லைஃப்ல அப்படியான dragon மாதிரியே போலி சான்றிதழை வச்சு மருத்துவம் பார்த்திருக்கிறாரு ஒருத்தர். அதுவும் ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 30 வருஷத்துக்கு மேல. அதுவும் நம்ம இந்தியாவில். அதிர்ச்சியா இருக்குல்ல? அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். நரேந்திர விக்ரமாதித்யா யாதவ் இந்த பெயர்ல தான் இந்த ஆசாமி 30 வருஷத்துக்கு மேல இந்தியாவுல மருத்துவம் பார்த்திருக்கிறாரு. அதுவும் கார்டியாலஜின்னு சொல்லப்படக்கூடிய இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களை பார்க்கக்கூடிய மருத்துவரா, அதுவும் இதயம் ஆபரேஷன் செய்யக்கூடிய ஒரு மருத்துவரா செயல்பட்டிருக்கிறார். இவருடைய ரெஸ்யூம் படி 1991 டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில நுழைவுத் தேர்வு பாஸ் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா 1996 கல்கத்தாவில் MBBS முடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா 1999ஆம் வருஷம் யூகேவுக்கு, அதாவது கிரேட் பிரிட்டனுக்கு போய் அங்க ஃபெல்லோஷிப், அதாவது நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் தருவாங்கல்ல, அப்படியான ஒரு ஃபெல்லோஷிப்ல மருத்துவம் படிச்சிருக்கிறாரு. 2001 அதே யூகேல ஜெனரல் மெடிசனும் முடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா 2004 இந்தியா திருமண அந்த யாதவ் டெல்லியில இருக்கக்கூடிய பிரபலமான எஸ்காட் மருத்துவமனையில மருத்துவரா சேர்றாரு. கொஞ்ச நாள் மட்டும்தான் இந்தியால இருக்கிறாரு. அதுக்கப்புறமா யூஎஸ்ல சிக்காகோல இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துல மருத்துவம் படிக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. அங்க படிப்பு முடிச்ச அவரு மீண்டும் இந்தியாவுக்கு வந்து பிலாஸ்பூர்ல இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில வேலை பார்த்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா ஹைதராபாத்ல 3 வருஷம் நிறைய மருத்துவமனைகள்ல வேலை பார்த்திருக்கிறாரு. 2009 ஒடிசா மாநிலத்துடைய தலைநகரான புவனேஸ்வர்லயும் இதய மருத்துவரா வேலை பார்த்திருக்கிறாரு. அப்புறம் 2010 ராஜஸ்தான் மாநிலம் கோட்டாவில பிரபலமான ஃபோர்டிஸ் மருத்துவமனையிலையும் வேலை பார்த்திருக்கிறாரு. 2011 ஜெர்மன்ல இருக்கக்கூடிய நோம்பக் நகரத்துல இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்லையும் அவரு வேலை பார்த்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. இவ்வளவு படிச்சிருக்கிறாருல, இதுல எவ்வளவு தெரியுமா உண்மை? அந்த MBBS படிச்சாரு பார்த்தீங்களா, அது வரைக்கும் தான் உண்மை. அதுக்கப்புறமா அவர் வாங்கியிருக்கிறதா சொல்லக்கூடிய அத்தனை சர்டிபிகேட்டுகளுமே ஃபேக் ஆனது. அந்த MBBS கூட அவரு முழுசா முடிச்சாரா அப்படின்றத இப்போ மீண்டும் விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறாங்க அரசு. சரி, இவர் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டாரு? இவர்னால கிட்டத்தட்ட 7 பேரு வெறும் 2 மாசத்துல இறந்திருக்கிறாங்க. madhya pradesh மாநிலத்துலதான் இவரு பிரபல மருத்துவமனையில வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. அங்க கடந்த ஜனவரி பிப்ரவரி மாதத்துல மட்டும் கிட்டத்தட்ட 16-17க்கும் அதிகமான இதய அறுவை சிகிச்சையை செஞ்சிருக்கிறாரு. அதுல அடுத்தடுத்து 7 பேர் இறந்து போயிடுறாங்க. ரொம்ப விசித்திரமா இருக்கே அப்படின்னு இந்த நபர் பத்தின நிறைய விஷயங்களை அந்த மாநிலத்துடைய மனித உரிமைகள் ஆணையம் தோண்டி துருவ ஆரம்பிக்கிறாங்க. அதுலதான் பல அதிர்ச்சியான தகவல்கள் கிடைச்சிருக்கு. இந்த நபர் இப்படி அறுவை சிகிச்சை செஞ்சு ஒரு உயிரிழப்பை ஏற்படுத்துறது புதுசு கிடையாது. கடந்த 2006ஆம் ஆண்டு சத்தீஸ்கர் மாநிலத்துல இவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தப்போ அந்த மாநிலத்துடைய முன்னாள் சபாநாயகரும் அப்ப சிட்டிங் எம்எல்ஏவுமா இருந்த ராஜேந்திர பிரசாத் சுக்லாவுக்கு இவர் தான் இதய அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 18 நாட்கள் அந்த எக்ஸ் சபாநாயகரை வென்டிலேட்டர்ல வச்சு ட்ரீட் பண்ணியிருக்கிறாரு. 18 நாள் கழிச்சு உங்க அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு அவருடைய மகன்கள் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அப்பவே அவங்களுக்கு பலத்த சந்தேகம் வந்திருக்கு, நிறைய பிரச்சனை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த மருத்துவமனை அவரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நிறைய மாநிலங்களுக்கு மாறி மாறி அவரு தொடர்ச்சியா மருத்துவராகவே பணிபுரிஞ்சிட்டு வந்திருக்கிறாரு. இதுல இன்னொரு அதிர்ச்சியான விஷயம், கடந்த 2014ஆம் ஆண்டு மத்திய அரசு ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் மருத்துவர்களை அவங்க மருத்துவம் பண்ணக்கூடாது அப்படின்னு தடை விதிச்சிருக்காங்க. அதுல முதல்ல இடம் பெற்ற பெயர் இவர்தான். 5 ஆண்டுகளுக்கு இவர் மருத்துவம் இந்தியாவில பார்க்க கூடாது அப்படின்னு தடை விதிச்சு அதை லிஸ்டாவே வெளியே விட்டிருந்தாங்க. ஆனாலும் கூட அவரு தொடர்ச்சியா வேலை பார்த்துக்கிட்டே தான் இருந்திருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தனக்கு தொடர்ச்சியான நெருக்கடிகள் வருது அப்படின்றத உணர்ந்த அவரு மதம் மாற முடிவு பண்றாரு. அதன்படி தனது பெயரை டாக்டர் நரேந்திர ஜான் can அப்படின்னு மாத்திக்கிறாரு. இதுல மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம், இப்படி மதம் மாறினாரு தெரியுமா, அந்த மதம் மாறின சான்றிதழும் போலியாவே இவர் தயாரிச்சிருக்கிறாரு. இவர் உண்மையா மதம் மாறல, அந்த ஆங்கில பெயர் இருந்தா தனக்கு அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்றதுக்காக மட்டுமே மாறி இருக்கிறாரு. இதுல கொடுமையான விஷயம், இதே ஜான் can அப்படின்ற பேர்ல இதே கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்ல வேர்ல்டு லெவல்ல ஃபேமஸான ஒரு மருத்துவர் இருந்திருக்கிறாரு. தனது பெயரை இவர் இப்படி தப்பா பயன்படுத்துறாரு அப்படின்னு அவரும் ஏற்கனவே பல இடங்கள்ல புகார் தெரிவிச்சிருக்கிறது அப்படின்ற தகவலும் இப்பதான் வெளியாயிருக்கு. இப்படி தொடர்ந்து தில்லுமுள்ளு செஞ்சுக்கிட்டே வந்த அவரு எப்பயா இருந்தாலும் நம்ம மாட்டிக்குவோம், அதனால ரொம்ப சேஃபா இருக்கணும்னு முடிவெடுத்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள்ட்ட ரொம்ப நெருக்கமா போக தொடங்கி இருக்கிறாரு. எந்த அளவுக்குன்னா, உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை நேர்ல பார்த்து ஒரு அவார்ட் கொடுக்கிற மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் கலந்துகிட்டு இருக்கிறாரு. இதுல சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்த நரேந்திர யாதவ் ஒரு தனியா social media page, X page, அதாவது ட்விட்டர் சொல்லுவாங்க, அதுல ஒரு பேஜ் ரன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ பிரான்ஸ்ல ஏதோ ஒரு பெரிய கலவரம் நடந்திருக்கு. அந்த கலவரத்தை அடக்கணும்னா உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை உடனடியா நீங்க பிரான்ஸுக்கு அனுப்பி வைங்க, அவர் கலவரத்தை உடனடியா அடக்கிடுவாரு அப்படின்னு அவர் போட்ட ட்விட்டை உத்தரப்பிரதேச முதல்வருடைய அலுவலகம் ரீட்வீட் பண்ணியிருந்தாங்க, அதுக்கு பதில் அளிச்சிருந்தாங்க. அது படு பயங்கர வைரல். அப்படி வைரல் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த சம்பந்தப்பட்ட மருத்துவர் போலி மருத்துவராச்சு, இவர் எப்படி இவ்வளவு சமூகத்துல அந்தஸ்துடன் இருக்கிறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் புகார்கள் தெரிவிக்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பத்திரிகையாளர்கள் செய்திகளை வெளியிட ஆரம்பிக்கிறாங்க. உடனடியா சுதாரிச்சுக்கிட்ட இந்த போலி மருத்துவர் யார் யாரெல்லாம் அவரை பத்தின தகவல்களையும் செய்திகளையும் வெளியிட்டாங்களோ அவங்களுக்கு எதிராக டிஃபமேஷன் அவதூறு வழக்குகளை நீதிமன்றத்துல தொடுக்கிறாரு. இது அத்தனைக்கும் அவருக்கு இருந்த பாஜக பின்னணி தான் காரணம் அப்படின்றதும் ஒரு பக்கம் சொல்லப்படுது. இதுல 2022ஆம் ஆண்டு madhya pradesh மாநிலத்தில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயணா மெமோரியல் மருத்துவமனையில இவர் இதயவியல் சிறப்பு மருத்துவரா ஜாயின் பண்றாரு. இது யாருடைய மருத்துவமனைனா மத்திய பிரதேசத்துடைய கல்வி மற்றும் சாலை மேம்பாட்டுத்துறை அமைச்சருடைய மகன் நடத்தக்கூடிய மருத்துவமனை தான். அதனால ரொம்ப சேஃபான ஒரு இடத்துல இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த மருத்துவ சேவைக்காக தனக்கு பத்மஸ்ரீ வழங்கணும் அப்படின்னு மத்திய அரசுக்கு கடிதம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவர் ரொம்ப சேஃபான ஒரு ஜோன்ல இருந்திருக்கிறாரு. எவ்வளவுதான் பண்ணாலும் ஏதோ ஒரு நாள் மாட்டிக்குவா அப்படி இல்ல. அப்படிதான் சமீபத்துல நடந்த இந்த 7 மரணங்கள் காரணமா இவர் மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அவருக்கு பின்னணியில இருந்தவங்க எல்லாரையும் விசாரணைக்கு தொடங்கி இருக்கிறாங்க. சரி, இது இந்த ஒரே ஒரு போலி டாக்டரோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? அவரை எக்ஸ்போஸ் பண்றதுக்காக தான் இந்த வீடியோவா? நிச்சயமா கிடையாது. ஒரு போலி மருத்துவர் சர்டிபிகேட்டுகள் சரியா இல்லாம கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளா இதயவியல் மருத்துவம் பார்த்திருக்கிறாரு. எத்தனை பேஷண்ட்ஸ் அவர் ட்ரீட் பண்ணிருப்பாரு, இதுல எத்தனை பேர் உயிரிழந்திருப்பாங்க, எவ்வளவு பேர் மோசமான விளைவுகளை சந்திச்சிருப்பாங்க. இது எதையுமே தடுக்கிறதுக்கு நம்ம இந்தியாவுல நம்ம நாட்டுல சட்டம் இல்லாம இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி பிரதானமா எழுது. அதை விட மிக முக்கியம், மத்திய அரசு தடை செஞ்ச ஒரு மருத்துவரால எப்படி தொடர்ச்சியா, அதுவும் ஒரு மாநில அமைச்சருடைய மகன் நடத்தக்கூடிய இல்லாட்டி ஒரு மிக பிரபலமான சர்வதேச அளவுல ஸ்டாண்டர்ட் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்ல எப்படி சேர முடியுது? அப்போ இது எல்லாத்துக்கும் பின்னணியில எவ்வளவு பெரிய சிண்டிகேட் இருக்கும்? இது எதையுமே கண்டுபிடிக்காம இன்னும் எத்தனை பேர் இப்படியான போலி மருத்துவர்களா இருக்கிறாங்க? சரி, இது வெறும் மருத்துவம் சார்ந்த விஷயம் மட்டும்தானா? போலி இன்ஜினியர்ஸ் எத்தனை பேர் இருப்பாங்க, போலி அதிகாரிகள் எத்தனை பேர் இருப்பாங்க? அவ்வளவு ஏன் சமீபத்துல மத்திய அரசுல IAS அதிகாரியா இப்படி போலி சான்றிதழை கொடுத்து நுழைய முயன்றவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இப்படி எங்க பார்த்தாலும் போலிகள் நிறைஞ்சிருக்கக்கூடிய சூழல்ல அதை விட கவலைக்குரிய விஷயம், இந்த போலிகளை கண்டறியறதுக்கான ஒரு மெக்கானிசம், ஒரு வழிமுறை நம்ம கிட்ட இல்லாமையே இருக்கு அப்படின்றதுதான். இதனால எத்தனை பேர் எத்தனை உயிர்கள் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சரி செய்ய இந்த அரசுகள் எப்பதான் நடவடிக்கை எடுக்க போறாங்க எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான போலி மருத்துவர்கள், போலி பட்டதாரிகள் இவங்க எல்லாரையும் தடுக்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதேனும் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் இருந்தா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எல்லாரும் சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.